நமஸ்காரம். நூலால் வேஷ்டி நெய்தால் நூல் வேஷ்டி தானே வரும். தங்கத்தால் சங்கிலி செய்தால் தங்கச் சங்கிலி வரும். மண்ணால் பானை செய்தால் மண் குடம் பானை வரும். இப்படியே நான் சொல்லிக்கொண்டே போகலாம். அனைவரும் அறிந்தது, சொல்லி புரிய வைக்க தேவையில்லை. இது ஒரு பொருள் விஷயத்தில் எளிதில் புரிகிறது. ஆனால் இதைப்போல் நாம் செய்யும் செயல்களில் ஒன்று புரிய மாட்டேன் என்கிறதே என்று திருமங்கை ஆழ்வார் கவலைப்பட்டு, நமக்காக கவலைப்பட்டு தன்னுடைய பாசுரத்தில் பாடுகிறார். அவர் ரெண்டு ஆழமான கருத்துக்களை அருளி செய்கிறார். நமக்கே அதை படித்தவுடன் ஆச்சரியமாக திகைப்பாக இருக்கும். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி, இது அவர் சொல்லும் ஒரு கருத்து. க்ஷேமம் சம்ஸ்கிருத சொல், சேமம் தமிழ். எனக்கு நன்மை ஏற்பட வேண்டும், நான் க்ஷேமமாக இருக்க வேண்டும், நலமாக இருக்க வேண்டும் என்று நினைக்கிறேன். அதற்குரிய செயல்களில் ஈடுபட வேண்டும். நூல் வேட்டி வேண்டுமானால் நூலை கொண்டுதான் நெய்ய முடியும். அதுபோல் எனக்கு நலம் ஏற்பட வேண்டும், என் வாழ்க்கை நலமாக இருக்க வேண்டும் என்றால் நலமான செயல்களைத்தானே செய்ய வேண்டும். ஆனால் தீவினைகளை மேன்மேலும் செய்தேன் என்கிறார். தீவினை செய்தால் வாழ்க்கை தீவினையில் தானே முடியும். ஆனால் நாம் எதிர்பார்ப்பது நம் செயல்கள் எப்படி வேணாலும் இருக்கலாம், நான் நலமாக இருக்க வேண்டும். அது எப்படி நடக்கும்? நான் நூலை கொண்டுதான் நெய்வேன், ஆனால் பட்டு வேஷ்டி வர வேண்டும் என்றால் எப்படி வரும்? அது எப்படி பொருந்தாதோ அதே போலத்தான் இதுவும் பொருந்தாது. ஆனால் நாம் அதை நம்ப மறுக்கிறோம். வேண்டுவது நலத்தை, ஆனால் செய்வது புண்ணியமான மங்களமான தூய்மையான செயல்களை செய்ய வேண்டும். எனக்கும் நன்மை செய்வதாய் பிறருக்கும் நன்மை செய்ததான செயல்களில் ஈடுபட வேண்டும். அப்படி காணோமே. நாம் அன்றாடம் நமக்கு நலம் ஏற்படுவதற்காக என்ன செய்கிறோம்? சம்பாதிக்க வேலைக்கு போகிறோம் என்று பதில் வர முடியாது. அது தீவினைன்னு நான் சொல்ல வரவில்லை. ஆனால் நாம் நலமாக இருப்பதற்கு அது நல்வினையா? வேலைக்கு போகிறோம், சம்பளம் வாங்குகிறோம், அது ஒரு சின்ன அங்கம், ஒரு சின்ன பகுதி.
நாம் என்ன சம்பளத்தை வாங்கி வந்து சாப்பிட்டால் போரும் என்று மட்டுமா எதிர்பார்க்கிறோம்? நமக்கு நலம் என்று எதையெல்லாம் எதிர்பார்க்கிறோம். அருமையிட வேண்டும், பெருமை வேண்டும், மதிப்பு வேண்டும், முக்கியத்துவம் வேண்டும், தலைமை வேண்டும், அன்பு வேண்டும், காதல் வேண்டும், பாசம் வேண்டும், எவ்வளவு இப்படி பல நலத்தையும் நாம் எதிர்பார்த்து விட்டு அதற்கு தகுந்த செயல்களில் எங்கு ஈடுபடுகிறோம்? அதனால்தான் சேமமே வேண்டி தீவினை பெருக்கி பொருந்தாததை செய்து கொண்டிருக்கிறோம்னு ஒரு ஆழமான கருத்தை சொன்னார். அடுத்தது, வென்றியே வேண்டி வீழ்பொருக்கிறங்கி. வென்றினா வெற்றி, எப்போதும் வெற்றி பெற வேண்டும், எடுத்த செயல்களிலெல்லாம் வெற்றி அடைய வேண்டும், சித்தி வேண்டும், இதை எதிர்பார்க்கிறோம். ஆனால் அந்த செயல்கள் எல்லாம் எதை பெறுவதில் இருக்கிறது? உலக இன்பத்தை, உலகப் பொருள்களை பெறுவதில் ஈடுபடுகிறோம். அவை எப்போதும் நிலை நில்லாதவை, ஸ்திரமானவை அல்ல, அஸ்திரம், நிற்காது, மாறிக்கொண்டே இருக்கும் அல்பமான அஸ்திரமான பொருள்கள். அதை போல உலக இன்பம், சிற்றின்பம், உலகப் பொருள்கள், மெட்டீரியலிசம், இவற்றையெல்லாம் விரும்பிவிட்டு அதில் ஏற்பட வேண்டிய வெற்றி மட்டும் நிலையாக இருக்கும்னு எப்படி எதிர்பார்க்கலாம்? அந்த பொருளே நிலை இல்லையே. ஒரு பொருளை எப்படியாவது சம்பாதித்து விட வேண்டும் என்றால் வெற்றி பெறலாம். அந்த பொருளே அடுத்தது காணாமல் போகலாம், உடைந்தே போகலாம். அப்ப வெற்றி நிலைக்காதே. என்னுடைய வெற்றி எப்போதும் நிலைத்த வெற்றியாக இருக்க வேண்டுமானால், நிலை நிற்க வேண்டுமானால், என்ன பொருளையோ எதை நான் வெற்றி பெற வேணும் நினைத்தேனோ அது நிலையானதாக இருக்க வேண்டும். பெருமானை விருப்பப்பட்டேன், கிடைத்தார், அவர் நிலையானவர், வெற்றியும் நிலைத்து நிற்கும். ஆத்மாவை அறிய வேணும்னு ஆசைப்பட்டேன், அறிந்தேன் என்றால் ஆத்மா நிலையானவர். ஆகவே அந்த வெற்றியும் காரிய சித்தியும் நிலையாக இருக்கும். நாம் வெற்றி பெற்று சம்பாதிக்க வேணும்னு நினைக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் நிலை நில்லாதவை. ஆனால் அதற்குரிய வெற்றியை மட்டும் நிற்க வேண்டும் நினைக்கிறோம், நிற்காதே. ஆக இந்த ரெண்டுமே ஆழமான கருத்துகள். சேமமே வேண்டி தீவினை பெருக்கி, நலத்தை எதிர்பார்த்து தீவினை செய்தால் பொருந்தாது. வெண்ணியே வேண்டி வீழ்பொருக்கிழங்கி, நிலையான வெற்றியை எதிர்பார்த்து நிலை நின்றாத பொருளை ஆசைப்பட்டால் பொருந்தாது. இதை மாற்றிக்கொள்ளுங்கள். நிலையான பொருளாக இருக்கும் பகவானை அடைய ஆசைப்படுங்கள், வெற்றி நிலைக்கும்.
தர்ம காரியங்கள், மங்கள காரியங்கள், புண்ணிய காரியங்களை செய்யுங்கள், தீவினையை தவிருங்கள். அப்போது நலம் ஏற்படும், சேமம் ஏற்படும். இதை திருமங்கையாழ்வார் அழகுற எடுத்து விளக்கி இருக்கிறார்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi Sri Krishnan சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.